பிக் பாஸ் நேற்று எபிசோட்ல ஜாக்லினோட உண்மை அப்படியே அழகா மறைச்சிட்டு வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்கு இந்த வேலை? ஒண்ணு அந்த கான்வர்சேஷன் முழுசா போட்டிருக்கணும், இல்லைன்னா அந்த கான்வர்சேஷன் போடவே கூடாது. தேவையான அளவுக்கு கட் பண்ணிட்டு அவங்க பதில் சொல்லாததை அப்படியே வேற மாதிரி எடுத்து ப்ரொஜெக்ட் பண்றது நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஒண்ணு போட்டா எல்லாருக்கும் ஒரே மாதிரி போடுங்க, இல்லைன்னா போடவே போடாதீங்க. ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும் இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி பார்க்கறதே ரொம்ப தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுல என்ன நடந்ததுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சில் உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக கார்டன் ஏரியாவில் தர்ஷா, சௌந்தர்யா, ரவீந்தர் மற்றும் ஜாக்லின் கடையே ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். தர்ஷா வந்து கேட்டிருப்பாங்க, நீ எப்படி நீ விழா குழு கமிட்டியிலிருந்து எப்படி வந்து நீ திரும்ப சௌந்தர்யா கிட்ட சேர்ந்த, எதனால அப்படி சேர்ந்த, நீ அந்த கமிட்டியில ஒரு நபரா தானே இருந்த, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா தர்ஷா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருப்பாங்க, நீ வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங்காக ஜம்ப் பண்ற கிளாப்பை பேஸ் பண்ணி நீ ஜம்ப் பண்ணிக்கிட்டே வரன்ற ஒரு கேள்வியுமே குற்றச்சாட்டு அந்த இடத்துல வச்சிருப்பாங்க. அதுக்கு ஜாக்லின் தெல்ல தெளிவா ஒரு கிளாரிட்டி, மொத தப்பு அதுல ரவீந்திரமே சொல்லிடுறாரு, மொத புரிதலே உனக்கு புரிதலே தப்பா இருக்கு தர்ஷா, நீ போயிட்டு மொத வாரம் வீக் எபிசோட நீ பார்த்துட்டு வா, அப்பதான் உனக்கு புரியும், இல்லைன்னா தெரியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ ஜாக்லின் சௌந்தர்யா கிட்ட கிளாப்ஸ்க்கு அப்புறம் தான் ஃப்ரெண்டா இருக்கிறதே தப்பு. அவன் மொத வாரமே ஜாக்லின் வந்து ஃப்ரெண்டா இருந்தான், ஜெஃப்ரி கூடயும் இருந்தா, ஜா இவங்க சௌந்தர்யா கிட்டயும் ஃப்ரெண்டா இருந்தாங்கன்றது தான். ஓகே, அப்படிதான் இருந்தேன். எப்படி நான் அதை ஃபர்ஸ்ட் இதுவாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நான் இண்டிவிஜுவல் டீமா நான் வந்து சோலோவா இருந்தேன். அதுக்கப்புறம் டீம் பிளே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் டீமா விளையாடணும் அப்படின்ற டைம்ல என்னோட எஃபர்ட்ஸ் எல்லாமே போட்டு நான் கேம்ல கொடுத்தேன் தர்ஷா. நான் எஃபர்ட்ல கேம் எல்லாம் போட்டு இது கொடுத்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன், அடுத்து அவங்களை என்னை நம்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த மெம்பர்ஸ் எல்லாம் என்னை நம்ப ஆரம்பிச்சாங்க. கேர்ள்ஸ் டீமுக்கு ஜாக்லின் தேவை அப்படின்ற ஒரு விஷயத்த நான் தான் கிரியேட் பண்ணேன். நான் உழைப்பு போட்டேன், அதுக்கான ரெஃப்ளெக்ஷன் தான் அவங்க கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. உடனே தர்ஷா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உன்னை கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ற, அதை கொடுத்து வாங்கி வச்சதுக்கு அப்புறம் ஓகே உன்னை சேவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சவன் நீ அவங்க கூட போய் சேர்ந்துட்டியா அப்படின்ற கேள்வியுமே அந்த இடத்துல தர்ஷா வச்சாங்க. அப்படிலாம் கிடையாது, நான் உழைப்பை போட்டேன். அதுல ஒரு இடத்துல சுனிதா சொல்லியிருப்பாங்க, தர்ஷா நீ நோட் பண்ணி பாரு. ஸோ இங்க என்னன்னா சுனிதாவே வந்து நம்ம டீமு, நானா போய் டீம்ல செல்ல, சுனிதா வந்து சொல்லியிருப்பா எங்க டீமுக்கு ஜாக்லின் தேவை, இங்க ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு சொல்றீங்களே, நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோன்ற மாதிரி சுனிதா எல்லாம் பாராட்டி இருப்பா, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னும் போது கரெக்ட் தான், ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, நானா போய் சேரல, அவங்களாம் என்னை கூப்பிட்டு நான் என் உழைப்பை போட்டு டீமுக்காக நான் போய் ஜாயின் பண்ணேன், டீமுன்னு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இதுதான் நடந்துச்சு அப்படின்ற நம்பிக்கையை உருவாக்கினது நான், அவங்க கிடையாது. நான் நம்பிக்கை உருவாகி போய் சேர்ந்தேன். அடுத்து எனக்கு ஒரு சில டைம்ஸ் வந்து எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் ஆகும், எனக்கு ஒரு மாதிரி பிரேக் டவுன் ஆகும். அப்போ எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு ஆளா ஆனந்தி இருந்தாங்க. அவங்க வந்து பேசும்போது வந்து நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போவோம், நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து அவங்க இது பண்ணுவாங்க, ஃபீலிங்ஸ்லாம் இல்லாம ஒரு ரிலீஃப் கிடைக்கும்ல, அந்த ரிலீஃப்காக தான் நான் போனேன். ஓகே, வேற எதுக்குமே இல்லை. அதுதான் நான் உங்ககிட்டயும் வந்து சொன்னேன், உனக்கு ஒரு தேவையான ஒரு நபரை செலக்ட் பண்ணிக்கோ, அவங்க கிட்ட போய் பேசு, இதெல்லாம் பண்ணு, உனக்கு ஆறுதலா இருந்தா ஓகே, ஆறுதலா இல்லைன்னா பரவாயில்ல, அதை விட்டுட்டு வந்துரு அப்படின்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு தான் போய் சொன்னனே தவிர்த்து போய் டீமா சேர்ந்து நானோ டீமா இது பண்ணோம் இல்லை. உனக்கான ஆறுதல் நீ நிறைய இடத்துல எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிருந்த, அதுக்கு உனக்கு ஷேர் பண்றதுக்கு ஒரு நபர் வேண்டுமே அப்படின்றத மட்டும்தான் நான் சொன்னனே தவிர்த்து இந்த மாதிரி டீமா போயிருக்கணும் அப்படி எதுவுமே நான் மீன் பண்ணல. இந்த சென்ஸில் தான் நான் மீன் பண்ண, அது உனக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்னன்னு தெரியுதுன்னா, இதுக்குள்ள ஒரு பல பிரச்சனைகள் நடந்தது. ஓகே, அந்த விழாக்குழு கமிட்டி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இருந்தது. நான் இதுல சௌந்தர்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எந்த இடத்துலயுமே பிரேக் பண்ணல, பிரேக்கே பண்ணல. ஒரு இடத்துல சௌந்தர்யா வந்து சொல்லி, அது வந்து ஜாக்லின் சொல்ல அந்த இடத்துல என்னன்னா, ஜாக்லின் என்ன சொல்லிட்டாங்க, நான் விலகி தான் இருந்தேன், ஜெஃப்ரி கூட இருந்தா நான் விலகி தான் இருந்தேன், அவ கம்ஃபர்ட் ஜோன் பண்ணிப்பான்றது தான், அவ டவுனா இருந்தது இதுவா இருந்ததெல்லாம் எனக்கு சுத்தமா தெரியவே தெரியாது, சுத்தமா தெரியவே தெரியாது, நான் சைலண்டா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஜாக்லின் கிட்ட வந்து பேசினதே சௌந்தர்யா தான். சௌந்தர்யா தான் என்கிட்ட வந்து பேசினா தவிர்த்து நானா போய் பேசல. நான் கார்டன் ஏரியால இருக்கும்போது அவ தான் வந்து என்கிட்ட போய் பேசினா, நீ வேணா விஷுவல்ஸை செக் பண்ணிக்கோன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. இதுல சௌந்தர்யா விட்டு ஜாக்லின் விலகன காரணம் என்ன தெரியுமா? சௌந்தர்யா சொல்லுவாங்க அந்த குரூப் டிஸ்கஷன்ல, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கிற டைம்ல தான், உன் கூட சேர்றதால தான் என்ன நாமினேஷன் வரேன், உன் கூட இருக்கிறதால தான் என்ன நாமினேட் பண்றாங்கன்ற மாதிரி முத்துக்குமரன் அந்த செஸ் கேம் உடைப்பாரு பத்தியா, அந்த செஸ் கேம் உடைச்சதுக்கு அப்புறம் ஜாக்லின் மேல நம்ம சந்தேகப்பட்டு அடுத்தது ஜாக்லினை இவங்க போய் நாமினேட் பண்ணுவாங்க. ஜாக்லின் வந்து வேண்டாம் நான் விலகி இருக்கேன், என்னால உனக்கு டேமேஜ் ஆகுதுன்னு விலகி இருக்கேன், ஜாக்லின் தான் விலகி இருப்பாங்க, ஜாக்லின் தான் விலகி இருப்பாங்களே தவிர்த்து இவங்க பிரேக் பண்ணிட்டு போல. அவங்களுக்கு அவங்க ஒரு கன்சர்ன் சொல்லியிருப்பாங்க, அந்த கன்சர்னுக்கான எடுத்தப்பட்ட முடிவு தான் இந்த முடிவு. ஓகே, அதுக்கப்புறம் ஜாக்லின் விலகி இருந்ததுக்கு அப்புறம் சௌந்தர்யா தான் வந்து பேசி, அதுக்கப்புறம் ஒரு சண்டை கூட நான் போட்டிருக்கேன் வீக்கெண்ட் எபிசோட்ல அவ பேசினது கூட ஒரு சண்டை கூட போட்டிருக்கேன். தர்ஷா நீ போய் செக் பண்ணிக்கோ, சௌந்தர்யா வந்து பேசினதுக்கு அப்புறம் தான் நானா போய் பேசினேன், இதெல்லாம் இல்லைன்ற மாதிரி அதையும் ஒரு கிளாரிட்டி கொடுத்துறாங்க. அடுத்து நான் போய் சௌந்தர்யாக்காக பேசல, சௌந்தர்யாக்காக நிக்கலன்னு கேட்கிறேன், நான் சௌந்தர்யாக்காக போய் பேசவே இல்லை. அந்த இடத்துல சாச்சனாக்கு ஒரு பிரச்சனை, சாச்சனாக்காக தான் போய் நின்னுனே தவிர்த்து வேற எதுவுமே நான் பேசல, சாச்சனாக்காக மட்டும்தான் பேசினேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலதான் எனக்கு தெரியும் சௌந்தர்யாவுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, இதுவா இருந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவ பேசினதுக்கு அப்புறம் எங்களுடைய பாண்டு பில்ட் ஆகி பில்ட் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போனேன் சார் தர்ஷா, வேற எதுவுமே இல்லை அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரவீந்தர் சொல்றாரு, பதிமூணு வாரமா இந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள ஏன் இருக்குதுன்னு நினைக்கிற தர்ஷா, அந்த பொண்ணு வந்து பே அந்த அந்த பொண்ணு மேல ஏதோ ஒரு விஷயம் வருது, அதை வந்து பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணுது, அது எல்லாத்துக்கும் பாயிண்ட் வைக்குது, அந்த பாயிண்ட் வைக்கிறது மக்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்றதான் பாயிண்ட். அப்படி ஜாக்லின் பேசுறது மக்கள் பிடிச்சதால தான் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க, பிடிக்கலன்னா எப்பயே வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாங்க, அதையே நீ புரிஞ்சுக்கணும், ஆனா நீ எப்படி தெரியுமான்ற மாதிரி தர்ஷாவை பத்தி சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. பட் இது ஒன் ஹவர் எபிசோட்ல அந்த அந்த மாதிரி நிகழ்வுகள் மாதிரி வரல. ஜாக்லின் வந்து விட்டு போனா மாதிரியும் அங்க ஒழுங்கா பதில் சொல்லாத மாதிரியும் தான் கண்மையா இருக்கும். தெள்ள தெளிவா ஒரு கிறிஸ்டல் கிளியரா வந்து ஜாக்லின் பதில் சொல்லி அதையும் சொல்லுவாங்க. ஏன் எனக்கு இவ்வளவு ஞாபகம் இருக்குன்னா, எல்லாரும் இந்த பாயிண்ட்டை வச்சுதான் பேசுறீங்க, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு, நான் என்ன பண்ணேன்னு, நான் மத்தவங்க வேணா மறக்கலாம், நான் மறக்க மாட்டேன்றது தெளிவான கிளாரிட்டி அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. பட் அது ஒன் ஹவர் எபிசோட்ல வரல ஐயா அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறேன். பாய் மக்களே.